கிராம சபையில வந்து நீங்க கேள்விகளை கேளுங்க. கிராம சபையில வந்து மக்களுக்கு வந்து நூ உங்களுக்கு பதின அதாவது நூறு நாள் வேலை திட்டத்துல பதினஞ்சு நாள் உங்களுக்கு வேலை இல்லையா, பதினாறாவது நாள் நீங்க போன் அடிச்சு சொல்லுங்க அப்படின்னு புகார் என்னெல்லாம் நீங்க கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க சொல்றீங்க. கிராம சபை கூட்டத்துல கேள்வி கேட்டாலே வந்து அடிக்கிற ஊராட்சி மன்ற தலைவர், ஆள் வச்சு அடிக்கிற ஊராட்சி மன்ற தலைவர்கள் மத்தியில நீங்க கிராம சபை கூட்டத்துல கேள்வி கேளுங்க ஊராட்சி வளரும் அப்படின்னு சொல்றீங்களே, இந்த கேள்வி கேட்கறதால எப்படி ஊராட்சி வளரும்?
இல்ல, கிராம ஊராட்சி வளருங்கிறது மேல நானும் வளருவேன், சரிங்களா? நானும் நிறைய சிந்திப்பேன், இன்னும் நானும் நிறைய வேலை பார்ப்பேன்.
சிறப்பு சிறப்பு சிறப்பு. இத இதை எல்லா ஊராட்சி மன்ற தலைவரும் நோட் பண்ணிக்கிறேங்க மெயினா.
அதான் உண்மை. இல்ல, இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் என்னன்னு நினைப்பேன்னா, நிறைய எஃபர்ட் போடுவேன், நிறைய அலைவேன். பட் ஊர்ல வந்து நம்ம கூட சேர்ந்து வேலை செய்யற ஆட்கள் எத்தனை பேருன்னு கேட்டீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி.
ம்.
ஏன்னா நான் ஒரு தனி நபரா இதை ஒரு கட்டத்துக்கு மேல நம்மளால முடியல, சரிங்களா? ரொம்ப டிராவல் பண்ணோம், நம்ம நிறைய எனர்ஜி நம்மளோட வேஸ்ட் ஆகுது. இதே நான் என்ன நினைப்பேன்னா, நம்மளோட பத்து பேர் சேர்ந்து வேலை பார்த்தாங்கன்னா இந்த வேலை இன்னும் ஈஸியா முடியும். இப்ப நான் எனக்கு கஷ்டமா தெரிகிற ஒரு விஷயத்த ஒருத்தர் வந்து அழகா ஒரு சின்ன வார்த்தையில ஈஸியா ஆக்கிட்டு போயிடுவார். பட் ஆனா ஒரு கிராம சபையில வந்து நம்ம போய் உட்காரும் பொழுது பெரும்பாலும் வந்து பெண்கள் தான் உட்கார்றாங்க. இன்னைக்கு வந்து முந்நூறு பேரு நானூறு பேரு கோரம் இருக்குன்னு கேட்டா கோரம் இருக்கு. ஆனா அது ஒரு நல்ல கிராம சபையா நடந்துச்சான்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி.
இல்ல.
தமிழகம் ஃபுல்லாவே எல்லா கிராம சபையிலையும் கூட்டம் கூட்டுறாங்க, எல்லாம் பண்றாங்க. நான் சில இன்னும் சொல்ல சில இடங்கள்ல கேட்கும் பொழுது பிரியாணி கொடுக்குறேன், ஒரு தலைவர் ரீசெண்டா என்ன சொன்னாங்க, பிரியாணி கொடுக்குறேன், இருநூறு ரூபாய் காசு தரேன் அப்படிலாம் சொன்னாங்க. இதெல்லாம் கேட்கும் பொழுது அப்ப கிராம சபைனா என்னாலே ஒரு மக்கள் கூட்டம், ஒரு தலைவர் ஏதோ ஒரு ஒரு மேடை பேச்சாளர் மாதிரி பேசுவாரு, முடிச்சுப்பாரு, அப்படிதான் இருக்கு. ஈவன் என்னோட ஊர்லயும் அப்படிதான் இருக்கு. பல நேரங்கள்ல விவாதங்கள் வந்தா மட்டும்தான் நான் என்ன செஞ்சிருக்கேன்னு என்னால சொல்ல முடியும்.
எஸ்.
விவாதங்களே இல்லாத போது நான் ஒரு பக்கம் வேலை பார்த்துட்டு இருப்பேன், அவங்க என்ன நினைப்பாங்க, தலைவர் ஏதோ பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மனநிலையில அவங்க இருப்பாங்க. சோ அந்த விவாதத்தின் அடிப்படையில நான் மேபி என் என்னோட செயல சில தவறுகள் இருந்தா நான் என்ன பண்ணிக்க முடியும், நான் சரி பண்ணிக்க முடியும். சரி பண்ணிக்க முடியுறத விட இன்னும் அவங்க எதை நோக்கி கேட்கறாங்களோ அடுத்த கட்டம் அதுக்கு அடுத்த முறை அதுக்கு தயாரா வந்து அவங்க உட்கார முடியும். கேள்வி கேட்காத போது என்ன ஆகும்னா, நான் என்னோட பணியில என்ன வேணும்னு நான் யோசிச்சு யோசிச்சு செஞ்சுட்டு இருப்பேன். பட் மக்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல அவங்களோட நீட்ஸை நான் கவர் பண்ணி கொண்டு போறாங்கிறது ஒரு ஒரு மேபி ஒரு விரிசல் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால கிராம சபையில வந்து மக்கள் பங்கெடுக்கணும்னா விவாதம் மிக்கதா இருக்கணும். ஸோ அப்படி இருந்தா மட்டும்தான் அந்த கிராம சபை வந்து ஒரு ஒரு முழுமையான வேல்யூபிளான ஒரு சிஸ்டத்துக்கு வந்து அடித்தளமா இருக்கும். அதை விட்டுட்டு கிராம சபை நடத்தினோம், கோரம் இருந்துச்சு, நான் ஆயிரம் பேர் உட்கார வச்சேன், ரெண்டாயிரம் பேர் உட்கார வச்சேன்னு சொன்னா அதுல ஒண்ணுமே கிடையாது. ஸோ என்னோட ஊர்லயும் மக்கள் உட்கார்றாங்க. நான் அப்ப ஒரு சில பேர் கேட்பேன், ஏன் வர்றது இல்லை அப்படின்னா, நீங்க தான் இருக்கீங்க, அப்ப எங்களுக்கு என்ன கவலை அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. இது பாத்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு உதாசீனமான பதில் தான். கேட்டீங்கன்னா இப்போ நான் அது போல நான் இளைஞர்கள் பங்கேற்பு பத்தி இன்னைக்கு கூட நான் அதை பத்தி பேசணும்னு நினைச்சேன். அதாவது இன்னைக்கு இளைஞர்கள் எடுத்துட்டீங்கன்னா முன்னாடியை விட இப்போ வந்து ஜாதிய வாரியா நிறைய வந்து பிரிக்கப்படுறாங்க. அரசியல் கட்சிகள் நிறைய அரசியல் பண்றாங்க, நிறைய ஜாதி வாரியா வகுப்பு வாரியா பிரிக்கப்படுறாங்க.
உண்மை.
குறிப்பா நீங்க இளைஞர்கள் எடுத்தீங்கன்னா ஒரு முப்பது எழுபது நூறு சதவீதம் இளைஞர்கள் ஒரு இருபது முப்பது சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒன்றுக்கு அடிக்ட் ஆயிருக்காங்க. மீதி எண்பது சதவீத இளைஞர்கள் பொறுப்பு மிக்கவர்களா இருக்காங்க. ஆனா அந்த பொறுப்பு மிக்கவர்கள் என்ன பண்றாங்கன்னா தன் வீடு தன்னோட பணிகள் அதுலதான் ஃபோக்கஸ்டா இருக்காங்களே தவிர அதை தாண்டி நீங்க சமூகம் சார்ந்து இங்க வாங்க, ஒரு கிராம சபைக்கு வாங்க, இல்ல பொதுவான ஒரு விஷயத்துல வந்து கூட வந்து நில்லுங்க, இல்ல ஒரு ஊர்ல ஒரு ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்றோம், நீங்க நாலு பேர் வந்து என்ன நடக்குதுன்னு பாருங்க அப்படின்னு சொன்னா ஒருத்தரும் வர்றதே கிடையாது.
வர்றதில்லை.
சரிங்களா? இது வந்து எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா எனக்கு பல நேரங்கள்ல வந்து ஒரு தொய்வா தான் இருக்கும். ஏன்னா பெரும்பாலும் பாத்தீங்கன்னா கிராம நிலைக்கு நூறு நாள் வேலை திட்ட பெண்கள், மற்ற பெண்கள் இவங்க தான் வருவாங்களே தவிர இளைஞர்களோட பங்கேற்பு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவா தான் இருக்கு. ஸோ கிராம சபைங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆக்கப்பூர்வமான களமாக, ஒரு விவாதத்துக்குட்பட்ட ஒரு இடமா இருக்கணும். ஈவன் நானே சில இடங்கள்ல சில விஷயங்களை சரியா இல்லாட்டினாலும் அவங்க கேள்வி கேட்கும் போது நான் அடுத்தடுத்த முறை திருத்திக்கிட்டு நானும் ஒரு நல்ல சரியான பாதையில ஊரை கொண்டு போக முடியும். அதுக்கு கிராம சபை ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கு இன்னும் அதை சிறப்பாக கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நீங்க உ- உங்க ஊராட்சியில வந்து பதிமூணாயிரம் பேர் இருக்கிறதா நீங்க சொன்னீங்க. இந்த பதிமூணாயிரம் பேர்ல வந்து மூவாயிரம் பேர் ஒரு கிராம சபை கூட்டத்துல கலந்துக்கிட்டதா நீங்க வந்து சொ- முன்- மு- இல்ல மூவாயிரம் பேர் ஒரு கிராம சபை கூட்டத்துல கலந்துக்கிட்டதா சொன்னீங்க.
முந்நூறு பேர், ஆயிரத்தி இருநூறு பேர் இந்த கலந்துட்டான்னு சொன்னேன்.
அப்படியா?
ஆஹ் இல்ல இல்ல ஆயிரத்தி இரநூறு சொன்னேன், இரநூறு பேர்.
மூவாயிரம் பேர் சொன்ன மாதிரி இருந்துச்சு. இல்ல அங்க ஆயி- ஆயிரத்தி இரநூறு பேர். அஹ் இந்த அளவுக்கெல்லாம் எப்படி மக்கள்கிட்ட போயிட்டு நீங்க எந்த மாதிரி விழிப்புணர்வு பண்றீங்க? இப்ப ஆயிரத்தி இரநூறு பேர் ஒரு கிராம சபை கூட்டத்துல கலந்துக்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து நம்ம கிராம ச க- கிராம சபை செயலில என்ன பண்றாங்க அப்படின்னா, நிறைய ஊராட்சிகள்ல அந்த ஊராட்சியில கலந்துக்கிறது முப்பது பேர் தான் இருக்கும். ஆனா ஆண்கள் நூத்தி அறுபத்தெட்டு பேர், பெண்கள் நூத்தி இருபது பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி முந்நூறு பேர் கலந்துக்கிட்டதா, இரநூத்தம்பது பேர் கலந்துக்கிட்டதா ஒவ்வொரு இதுல க கணக்காட்டுறாங்க. நீங்க வந்து இப்போ ஒரு ஆயிரத்தி இருநூறு பேர் உங்க ஊராட்சியில வந்து கிராம சபை கூட்டத்துல கலந்துக்கிறாங்க அப்படின்னா, அவங்கள எதன் அடிப்படையில இந்த ஆயிரத்தி இருநூறு பேரை நீங்க வர வைக்கிறீங்க? என்ன மாதிரி விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படுத்துறீங்க? கிராம சபையோட செயல்பாடுகள் எந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படிங்கறத எப்படி எப்படி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு லேபர் பட்ஜெட் கிராம சபை நடத்தினோம்.
ம்.
அந்த கிராம சபை நடத்தும் போது அப்ப ஃபர்ஸ்ட் டைம் தமிழ்நாட்டில் நம்ம தான் நடத்துறோம்.
ம்.
ஸோ அப்ப நான் வந்து இந்த இந்த கிராம சபை ஏன் நடத்துறோம் அப்படிங்கிற விஷயத்த வந்து முதல்ல மக்கள்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா, என் ஊர்ல இருபத்தி ஒரு பணிதள பொறுப்பாளர் இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்களோட இடத்துக்கு நேராக போய் ஸ்பீச் கொடுத்தோம்.
ம்.
இந்த கிராம சபை ஏன் நடத்துறோம், இந்த கிராம சபையை நம்ம நடத்துறது மூலமா நமக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும், ஸோ இதுல உங்களோட பொறு உங்களோட பொறுப்பு என்ன, நீங்க அதுல கலந்துக்கிட்டா என்னென்ன விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி நாங்க நேரா போய் சொன்னோம்.
ம்.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் பெண்கள்கிட்ட நாங்கள் போய் நேராக பேசும்போது, நாங்கள் ஒரு கல்யாண மண்டபத்துல நடத்தினோம், நூறாயிரத்தி பெண்கள்கிட்ட பேசணும்.
அதாவது மூவாயிரம் பெண்கள்லாம் நூறு நாள் வேலை திட்டம். ம்.
பேசினோடனே அடுத்த நாள் அத்தனை கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இருநூறுக்கு மேற்பட்ட பெண்கள் கலந்துக்கிட்டாங்க.
ம்.
மற்ற வந்த பெண்களுக்கு உள்ள இடம் இல்லாதனால திருப்பி அனுப்பிட்டோம். ஸோ அதனால அரங்கமே நிரம்பி வழிஞ்சுது. அன்றைய மாவட்ட ஆட்சியரும் கூடுதல் ஆட்சியரும் வந்து பார்த்துட்டு அவங்களால அதை நம்பவே முடியல, இவ்வளவு பேருக்கு எப்படி சொல்லி நீங்க கூட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்பதான் நாங்க சொன்னோம், இது போல ஒரு விஷயம் பண்ண போறோம்னு சொன்னேன். அவங்களே அடுத்து அதை பத்தி பேசினாங்க. இது போல ஒரு கிராம சபை நடக்குதுங்கிறதுக்காக எனக்கு அவங்க சம் பெரிய மீட்டிங்ல இருந்தவரை அந்த அதையே ஸ்கிப் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் என்னோட மாவட்டத்துல ஒரு ஊராட்சியில பண்ணிருக்காங்க, நான் அதை பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்தார். வந்து அதை பார்த்துட்டு அவருக்கே ஒரு பெரிய பிரமிப்பு. அதுக்கப்புறம் அந்த அந்த பேஸ் பண்ணி தான் அவரே எங்களுக்கு ஒரு ஒர்க் கொடுக்கணும்னு முன் வந்தார். ஸோ இவ்வளோ பெரிய விஷயத்தை இந்த பஞ்சாயத்து பண்ணியிருக்கு, ஸோ இந்த பஞ்சாயத்து நம்ம ஏதாவது பண்ணணுமேன்னு சொல்லிட்டு அவரே ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட்ல இந்த ஊருக்கு முக்கியமான சலுகை என்னன்னு சொல்லிட்டு அவரே எடுத்து நேரடியா வந்து வேற யார்ட்டையும் கொடுத்தா அரசியல்கார போயின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஃபங்க்ஷன்ல அவரே நேரடியா என்னோட கையில கொடுத்தார். இந்த பணிகள் நீங்க தான் செய்யணும், இந்த ஊராட்சி செய்யணும்னு சொல்லி.
சிறப்பு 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 சிறப்பு.
கடைசியாக அவங்கள்ட்ட ஒரு ரெண்டு கேள்வி.
சொல்லுங்க.
என்னன்னா, இப்போ சிவராஜ் மட்டும் இந்த நிர்வாகத்தை கவனிச்சா இவ்வளோ ஒரு விஷயங்களை அச்சீவ் பண்றது கஷ்டம்.
கண்டிப்பா
ஒரு தனி மனிதனா இவ்வளவு தூரம் நீங்க செய்றீங்க அப்படின்னா இன்னும் உங்களோட பயங்கர பிரயாசமா இருக்கணும். இல்லை உங்களுக்கு சப்போர்ட்டிவான ஆட்களை நீங்க வந்து கையில வச்சிருக்கணும். ஒரு கேள்வி. ரெண்டாவது கேள்வி, இன்னைக்கு கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சி தலைவர்களுக்கு நீங்க உங்களை போல சக்சஸ் பண்ணணும்னா அவங்க என்ன செய்யணும்? ரெண்டு கேள்விக்கான பதில் எனக்கு.
கண்டிப்பா ஒரு நல்ல நண்பர்கள் வட்டத்தை அவங்க உருவாக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
அருமை.
அது ஒரு அதுபோல ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை வளர்த்தெடுக்கணும். ஒரு கிராமத்தை வந்து அழகா கொண்டு போகணும்னா அந்த சமுதாயத்தை நெறிப்படுத்தி ஒரு அறமிக்க சமுதாயத்தை நம்ம உருவாக்கணும். அப்படி உருவாக்கினா மட்டும்தான் வந்து வந்து இந்த கிராம ஊராட்சிகளை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போக முடியும். ஏன்னா நான் என்ன நினைப்பேன்னா, இன்னைக்கு சிவராசுன்னா அடுத்து சிவராசுக்கு அப்புறம் யாருன்னு அடுத்த கட்டத்துக்கு ஒரு ஆட்களோ இல்ல என்ன மாதிரி சிந்திக்கக்கூடிய ஆட்கள் ஊர்ல நிறைய இருக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். நான் நான் என்ற முறையில் அதை நான் சொல்ல விரும்பல.
ம் ம்
பட் நான் என்ன சொல்றேன்னா, கொஞ்சமாவது சமூக பொறுப்பு, சமூக சிந்தனை உள்ள ஆட்கள் நிறைய பேர் ஊர்ல உருவாகணும்.
ம்
அப்படி இருந்தாதான் ஒரு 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 ஜனநாயகம்ங்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா.
நான் என்னோட நண்பர் பிரபாகரன் பத்தி சொல்லணும். அவரெல்லாம் இல்லைன்னா நான் இந்த இடத்துல இல்லை. ஸோ நிறைய ஆலோசனைகள், நிறைய நண்பர்கள், இது போல பிரபாகரன் போல நிறைய நண்பர்கள் என் கூட இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் கொடுத்த விஷயம், ஸோ அவங்க அவங்கள்ட்டேருந்து நம்ம நம்ம நம்மளும் எவ்வளோக்கு எவ்வளோ கேட்குறோமோ அவங்களும் அந்த அளவுக்கு கொடுப்பாங்க.
ம்
ஸோ நாங்கள் இணைந்து இந்த மாதிரி பல்வேறு பணிகள் செய்யறதுனால மட்டும் தான் நம்மளால நிறைய விஷயம் செய்ய செய்ய முடியுது. ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு தலைவருக்கும் ஒரு பெரிய தேடுதல் இருக்கணும்.
ம்.
ஸோ அந்த தேடுதல் இருந்தால் மட்டும்தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு பயணிக்க முடியும்.
சிறப்பு. இப்போ உங்கள்கிட்ட ஒரு ஒரு பொது புத்தியில உள்ள ஒரு கேள்வி ஒன்று கேட்க வேண்டியது இருக்கு. பொது புத்தியில இப்போ இந்த வீடியோ வந்து பார்க்குறவங்க எல்லாருடைய மனநிலை என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவர் வந்து ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கார். ஊராட்சி மன்ற தலைவருக்கு மதிப்பூதியம் மட்டும்தான் கொடுக்குறாங்க. இப்போ நீங்கள் வந்து சென்னை போகிறேன்னு சொல்கிறீங்க, பர்சனலாக ஒரு சில பேரை போய் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இப்போ இதுக்கான உங்களுக்கான செலவுகள், இப்போ உங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கான இப்போ அந்த சோர்ஸு, இதுக்கெல்லாம் பொருளாதாரம், இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லணும். ஏன்னு கேளுங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே இருக்கும் இந்த ஒரு எண்ணம். என்ன இருக்குன்னா, இவர் அஞ்சு வருஷம் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறார் அப்படின்னா, இவர் அஞ்சு வருஷமா ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறதுக்கு என்ன பண்ணுவாரு, இவருடைய இவருடைய குடும்பத்தை ரன் பண்றதுக்கு என்ன பண்ணுவாரு, இவர் ஒரு இப்ப சென்னை போறேங்கிறாரு, இவர் ஒரு கார் வச்சுறாரு, இந்த காருக்கு ஒரு டீசல் போடுறதுக்கு பெட்ரோல் போடுறதுக்கெல்லாம் என்ன பண்ணுவாரு அப்படிங்கிறது எல்லாருடைய ஒரு பொது புத்தியில இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கே ஓடும்.
கண்டிப்பா
அப்ப நீங்க அதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்றீங்க, ஏது பண்றீங்க அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பா இது ஒரு நல்ல கேள்வி, இதை நான் வரவேற்கிறேன். கண்டிப்பா இந்த கேள்வி வந்து தமிழகத்திற்கு ஒவ்வொரு தலைவர் பண்ணி நீங்க முன்வைக்கணும், சரிங்களா? மதிப்புதியம் ரெண்டாயிரம் வாங்கிட்டு எப்படி நீங்க குடும்பத்தை ஓட்டுறீங்க, சரிங்களா?
ஏ ஏ அதான் ஆமா ஆமா.
இது வந்து தலைவர்களை பார்த்து கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம யாரை கேட்கணும்னா இந்த அரசை பத்தி கேட்கணும், சரிங்களா? ரெண்டாயிரம் வாங்கிட்டு ஒரு தலைவர் எப்படி நேர்மையா வாழ முடியும்? அது ஒரு ஒரு மிகப்பெரிய கேள்வி. எப்போதும் நீ உனக்கு அவனுக்கு தேவைக்கான பணத்தை நீ கொடுக்காம அவனை நீ நேர்மையா வேலை செய்யுன்னு சொல்றதே ஒரு பெரிய முரண்பாடு. நான் அதே தவறு நான் பாக்குறேன். குறிப்பா நான் என்னை பத்தி சொல்லணும், நான் வந்து எஸ்கேப் ஆக விரும்பல, இதுக்கு நல்ல உரிய பதில் சொல்ல தான் வரேன். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா, நான் வந்து இன்னைக்கு ஒரு நல்ல வேலையில மிகப்பெரிய சம்பளத்துல இருந்தேன். அவ சிங்கப்பூர்ல இருந்தேன். அதையெல்லாம் விட்டுட்டு தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன். இந்த இடத்துக்கு வரும்பொழுது நான் யோசிச்சது என்னன்னா, ஒரு பக்கம் ஏதாவது ஒரு பிசினஸ் உருவாக்கணும், ஒரு பக்கம் ஊராட்சியை பார்க்கணும்னு. ஆனா நான் அப்படி இல்லை. இந்த இந்த உள்ள வந்ததுக்கு அப்புறம் நான் இதை வந்து ரொம்ப அதிகமான ஒரு பொறுப்பு எடுத்துக்கிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு மணி நேரத்துக்கு மேல இதுல நான் வேலை செய்யறேன். இதை சார்ந்து தாண்டி என்னால பெருசா இந்த பணியும் செய்ய முடியல. இன்னைக்கு டேட்ல நான் தலைவராக ஆவதற்கு நான் பண்ண செலவுங்கிறது ரொம்ப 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 சொற்பமான செலவு தான். ஏன்னா நான் பணம் கொடுக்கல, பணம் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி வச்சுக்கலாம், சரிங்களா?
ம்.
அதுபோல நான் ஒரு தலைவரா வந்ததுக்கு அப்புறம் டில் டுடே கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் ஆகுது.
ம்.
நான்கு ஆண்டுகள்ல என்னுடைய கடன் சுமை பல லட்சங்களை தாண்டிடுச்சு, சரிங்களா?
ம். ம்.
அதை நான் வந்து வேதனையோட நான் சொல்லாம வேணாம்னு எனக்கு தெரியல. உண்மையிலே எனக்கு நிறைய கடன் சுமை இருக்கு. ஈவன் என்னுடைய தந்தையார் எடுத்துட்டீங்கன்னா மிகப்பெரிய லேண்ட்லர்ட், சரிங்களா? அவர் தலைவரா பதினஞ்சு ஆண்டுகளை பாதி லேண்டை வித்துட்டாரு, சரிங்களா? அடுத்ததா இப்ப நான் என்னோட நேரம் சொல்லி எங்க அப்பா என்கிட்ட சொல்லி வளர்த்தாரு, எந்த காலத்தையும் யார் சொன்னாலும் தலைவர் மட்டும் ஆயிடாது, நீ ஃபாரின் போனே அப்படியே லைஃபை கேரி பண்ணிக்கன்னு சொன்னாங்க.
ம்.
பட் நம்ம உள்ள வந்துட்டோம். நான் கண்டிப்பா வந்து நான் இது ஒரு சேலஞ்சா தான் எடுத்துக்கிறேன். பட் இன்னைக்கு வரைக்கும் நான் ஏதாவது ஒன்று சக்சஸ் பண்ணிடணும், இந்தியாவில மாடலா பிஆர் புரம் இருக்கணும், பிரதாபராமம் இருக்கணும், என்னுடைய அரசியல் இதுல இருந்து துவங்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் கண்டிப்பா அடுத்த கட்டத்துக்கு நான் டிராவல் ஆவேன். ரெண்டாவது என்னுடைய இன்கம் ஜென்ரேட் பண்றதுக்கான பல்வேறு விஷயங்களை நான் என்னோட கவனத்தை இப்ப நான் செலுத்துறேன். ஏன்னா நான்கு ஆண்டுகள் இப்ப எனக்கு ஒரு திருமணமாகி ஒரு குழந்தை இருக்கு. ஸோ அவங்களோட எதிர்காலத்தையும் நான் பார்க்க வேண்டிய ஒரு கட்டாய பொறுப்பு இருக்கு. நான் எப்படி தலைவராக இருக்கணும், எனக்கு அப்புறம் இன்னொரு தலைவர் வரல, பட் என்னோட குழந்தைக்கு நான் தான் தந்தை, நான் கண்டிப்பா என்னோட கடமைகளை செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்கு. ஸோ அதற்கான வழித்துணை இருக்கேன். ஈவன் இந்த IT company start பண்ணுங்கிறதே கண்டிப்பா அதுலேருந்து ஒரு நான் இன்கம் ஜென்ரேட் பண்ணணும்னு ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. ரெண்டாவது ஒரு சில ஆப் கிரியேட் பண்ணணும், அதை பேஸ் பண்ணி வந்து ஒரு ட்ரேடிங் பண்ணணும் அப்படின்னு நிறையா விஷயங்கள் இருக்கு. பட் அது வந்து இப்போதான் வந்திருக்கு. ஏன்னா நிறையா பட்டத்துக்கு அப்புறம் தான் நம்ம கற்றுருக்கோம். மிகப்பெரிய கடன் சுமை இருக்கு. தம்பியில எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்றாங்க, அதனால மட்டும்தான் நான் கொஞ்சம் ட்ராவல் பண்ண முடியுது. ஸோ ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு நான் பண்ற செலவு ஒவ்வொரு மாசம் சில லட்சங்களை தாண்டும், அதான் உண்மை. ஸோ இதனால வரைக்கும் யார்ட்டையும் எந்த கமிஷனும் வாங்கல. ஊர்ல வந்து ஒர்க்லாம் எல்லாத்தையும் கொடுத்தேன். ஆனா இப்போ இந்த முறை நானும் ஒரு நண்பர்கள் மூலமாவோ இல்லை தயார் மூலமாவோ ஒர்க்கை நான் செய்யணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கேன். ஏதாவது நம்ம அனுப்புறாங்க அப்படின்னா இப்போ போகும்போது நான் அதுக்கான டிராவல் எக்ஸ்பென்ஸ் எடுத்துக்கிறோம். பட் அதையெல்லாம் தான் அதெல்லாம் ரொம்ப பெரிய சொற்பமான காசு தான். பட் நம்ம செலவு பண்றது ரொம்ப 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 அதிகம்.
கண்டிப்பா.
இப்போ அடுத்து நாளைக்கு தூத்துக்குடி போறேன். தூத்துக்குடி போயிட்டு சென்னை மூணு நாள் சென்னையில போய் இருக்கணும். சென்னையில ஒரு கம்பெனியில ஒரு மூணு நாள் நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க. அங்கே போனால் நிறைய கான்டாக்ட் ஜென்ரேட் பண்ண முடியும். போனால் அங்கேருந்து நிறைய இன்புட்டை ஊருக்கு கொண்டு வர முடியும். பட் இந்த இந்த இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரசு வந்து ஒத்துழைக்குமான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இப்போ கேரளால பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்க. பட் அதெல்லாம் வந்து இன்னைக்கு தே இன்னைக்கு சிஸ்டத்துல கொடுக்குற இந்த காசு ரெண்டாயிரம் ரூபாங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. இந்த காசை வச்சுட்டு நீங்க வந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக முழு நேரமா செயல்பட முடியுமான்னு கேட்டா சத்தியமா முடியாது.
முடியாது.
அதுக்கு இந்த சிஸ்டம் வந்து எந்த வாய்ப்பையும் கொடுக்கல.
ம்.
ஸோ நல்லது செய்யணும், நேர்மையா இருக்கும்னு நினைக்கிற ஒரு ஒரு நபரை வளர்த்தெடுக்க இந்த சிஸ்டம் எந்த வாய்ப்பையும் தரல.
கண்டிப்பா.
மாறா என்ன சொல்லுதுன்னா, நான் ரெண்டாயிரம் ரூபாய் தரேன், மித்ததை நீ சம்பாரிச்சுக்கோ அப்படின்னு சொல்லுது. ஸோ அதுக்கு நான் உடன்படலை. நான் இதனால் வரைக்கும் ஒரு சரியான தலைவர் இருந்திருக்கேன், இனி வரும் காலமும் இருப்பேன். கண்டிப்பா இதை தாண்டி ஒரு ஊரை ஒரு கண்டிப்பா ஒரு மாடல் பண்ணிட்டு கண்டிப்பா இதுல இருந்து நான் என்னோட அரசியல் பயணமும் இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகணும் நான் உறுதியா நம்புறேன்.
இப்ப என்னுடைய பரப்பளவு வந்து பதினாறு சதுர கிலோமீட்டர் சொன்னீங்க.
ம்
பதினாறு ச பதினாறு சதுர கிலோமீட்டர்னா ஒரு சதுர கிலோமீட்டர் வந்து அறநூறு ஏக்கர் என்னமோ வருது, அறநூறு ஏக்கர் வருது.
ம்.
இப்போ எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு சாலை அமைச்சிருக்குன்னு சொல்றீங்க.
ம்.
எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்குமே நீங்க வந்து கிராமப்புற சாலை தான் அமைச்சிருக்கீங்களா?